Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம வீட்டு ஸ்டைலில் சுவையான ஆட்டுக்கால் சூப்பு பண்ண போகிறோம். இதில் கால்சியம், கொலாஜின் நிறைய இருக்கிறதுனால எலும்பு வலிமை அதிகமாகும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கட்டாயம் குடிக்க வேண்டிய சூப் இது. குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற ஆட்டுக்கால் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். போஸ்ட்பார்ட்டம் மதர்ஸ் கூட இது ரொம்ப நல்லது. அந்த பீரியடில் உடம்புக்கு வலிமை வரணும், ரத்த ஓட்டம் சீராகணும், இம்யூனிட்டி அதிகரிக்கணுன்றதுனாலேயே இந்த மாதிரி சூப்பு நிறைய கொடுப்பாங்க. ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல்லு நல்லா இடித்து வச்சுருக்கிற பூண்டு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இதுக்கப்புறம் இந்த சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி. தண்ணி நல்லாவே எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நம்ம நிறைய ஆட் பண்ணும்போது சூப்பு நம்ம ஒரு தடவை ரெண்டு தடவை வச்சு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு குக்கருடைய லிட் போட்டு விசில் வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் வைக்கலாம். ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பத்துலேருந்து பன்னெண்டு பல் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிறோம். சூப்புக்கு மிளகு தான் ஃப்ளேவர் கொடுக்கும். அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி கொத்தமல்லி விதைகளை சேர்த்துக்கிறோம். இதை நல்லா ஆஃப் டீஸ்பூன் சீரகம் இதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினா, மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் அதை ஆட் பண்ணுற வீடியோவை காட்ட மறந்துட்டேன். ஸோ மூணு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை. சூப்பை குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுத்துட்டு வாங்க. சளி, இருமல் இதெல்லாமே குறைஞ்சி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கும். இது வந்து ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர்னே சொல்லலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றின பின்னாடி கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். ஆறின பின்னாடி ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடுங்க. டயட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இது ஒன் டைம் ஃபுட்டாக எடுத்துக்கலாம். வெயிட் லாஸுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ நமக்கு விசில் வந்துடுச்சு பாருங்கள். இந்த காலில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கி நமக்கு எவ்வளோ நல்லா சூப் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த சூப்பில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு தண்ணியும் இன்னும் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் வேணும்னா அதையும் ஆட் பண்ணி, உப்பு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் உப்பு ஆட் பண்ணலை. உங்களுக்கு உப்பு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணி ஒரு அஞ்சு டு ஆறு விசில் கொடுத்துக்கோங்க. ஆறு விசில் வந்தாச்சு பாருங்கள். எவ்வளோ சுவையான ஆட்டுக்கால் சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை கார்னிஷ் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற ஆட்டுக்கால் சூப்பு கிடைக்கும் போதெல்லாம் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. நம்மளுடைய போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இம்யூனிட்டி பவரை கொடுக்குற சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் குடிக்க வேண்டிய இந்த ரொம்ப ஹெல்த்தியான ஆட்டுக்கால் சூப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.